Hi guys, welcome to SHYAM Stories. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எதை பற்றி எந்த கதையை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரெண்டு நாள் வீடியோ போட்டுருப்போம்ல. நேத்தி வந்து முருகனோட திருச்செந்தூர் முருகன் வரலாறு பார்த்தோம். இன்றைக்கி வந்து பழனி முருகன் வரலாறு பார்த்தோமா. ஆனால் ரெண்டு முருகனோட வரலாறு தெரிஞ்ச நமக்கு முருகனோட அவதாரம் தெரியாத என்ன? அந்த வீடியோ தான் இப்போதைக்கு பார்க்க போகிறோம். முருகனின் அவதாரம். ஃபஸ்ட்டு எல்லா தேவர்களும் சிவபெருமான் கிட்ட நின்று பதட்டமாக போய் நிற்கிறாங்க. இங்கே சூரபத்மன் தொல்லை தாங்க முடியலை, சூரபத்மன் தொல்லை தாங்க முடியல, எங்களுக்கு நீங்கள் தான் துணையாக இருந்து காப்பாற்றணும் அப்படின்னு சிவன்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ சிவன் வந்து கவலைப்படாதீர்கள், கவலையை விடுங்கள், என் இப்பொழுது ஒரு குழந்தை பிறந்து வருவான், அவன் சூரபத்மனிடம் உங்களை காவல் காப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, அப்போ சிவபெருமானோட நெற்றிக்கண்லேருந்து ஒரு ஒளி வந்து ஒரு 6 தீக்குறி வந்து, அந்த தீக்குறியை பார்த்து எல்லா தெய்வங்களும் பயந்து ஓடுறாங்க. பயந்து ஓடும்போது பயப்படாதீங்க, இந்த தீக்குறி உங்களை எதுவும் செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு இந்திர தேவன் ஒரு தேவர்கள்ட்ட கொடுத்து ஒரு குளத்துல விட சொல்கிறாங்க. அந்த தேவர்களும் இந்த பொறுமையாக போய் ஒரு இந்திர தேவர்கிட்ட கொடுத்தாங்க. அந்த இந்திர தேவர் வந்து இந்த 6 தீக்குறியை போய் ஒரு தண்ணியில் விடுறாங்க. அது வந்து சரவண பவன்னு ஒரு இடத்துக்கு போய் ஒரு 6 தாமரையிலேருந்து ஒரு குழந்தை பிறந்தது. அதை பார்த்து ஒரு 6 பெண்கள் வந்து கும்பல் கூடி, அதாவது கும்பல் கூடி நிற்காங்க. இந்த குழந்தை எவ்வளோ அழகாக இருக்குது, நான் தான் வளர்ப்பேன், ஆளுக்கு ஒரு குழந்தைய எடுத்து வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ சிவபெருமான் சொல்கிறாங்க, நீங்கள் எடுத்த முடிவு தவறு, இது வந்து ஒரு தெய்வ குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு பார்வதிட்ட சொல்ல, பார்வதி வந்து இந்த 6 தாமரையில் ஒரு குழந்தை பிறந்தாங்கள அதை ஒன்றா சேர்த்து ஏற்றனால 6 முகம் கொண்ட முருகன் ஆறு முகன்னு பேர் பெற்றார் முருகன். அப்படி இருக்கும்போது அதுக்கப்புறம் மறுநாள் தேவர்கள்லாம் ஒன்று கூடி சிவபெருமான் இடத்துக்கு வராங்க. அப்போ சிவபெருமானே, ஒரு குழந்தை வரும் என்று சொன்னீர்களே, அந்த குழந்தை எங்கே அப்படின்னு சிவபெருமான் கிட்ட கேட்க, சிவபெருமான் வந்து பார்வதி தேவிட்ட சொல்கிறாங்க, இவன்தான் அந்த குழந்தை, இவன் பெயர் முருகன், இனி இவன் வளர்ந்து உங்கள் எல்லாரையும் அனைவரையும் சூரபத்மனிடம் போர் செய்து உங்களை காவல் காப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதான் முருகனோட அவதாரம். முருகனோட அவதாரம் பிடிச்சிருந்துன்னா ஒரு ரெட் ஹார்ட் தெறிக்க விடுங்க. சரி, ஓகே, நான் முருகனோட அவதாரம் போட்டு இந்த வீடியோக்குள்ளே இதுக்கு வந்து இதை எந்த மூமெண்ட் பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரி, ஓகே, give supporting, love you all. நாளைக்கு ஒரு ஸ்பெஷல் வீடியோவுக்கு அது என்னன்னு தானே பார்க்குறீங்க, அது வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம மெயின் சேனல் SHYAM GAMING இருக்குல்ல, அதில் நம்ம மார்னிங் ஒரு 12:30 to 1:30 1 hour லைவில் வரப்போகிறோம். ஸோ ரெடியாங்க. அது எதோட ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ஹோம் டூர் பண்ண போகிறோம். ஹோம் டூர் வந்து எல்லோரும் ரொம்ப ரொம்ப நல்லா கேட்டுகிட்டே இருந்தீங்க. எப்போ இந்த வீடியோ இந்த சேனல் ஸ்டார்டிங்லேருந்து கேட்டுட்டு இருந்தீங்க. Sham main gaming main channel open பண்ணதுலேருந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, ஒரு நாளாச்சும் உங்கள் ஹோம் டூர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக இந்த போட வேண்டிய நேரம் வந்துச்சுல்ல. சரி, okay, give supporting, love you all, don't forget to subscribe. உங்கள் ஃப்ரெண்டுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி யாரெல்லாம் முருக பக்தர்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் கமெண்ட் பண்ணுறேன், ஏன்னா நானும் ஒரு முருக பக்தர் தான்.
சரி, okay, bye, love you all.